காசாவில் நல்ல வளர்ச்சி நடக்கிறது ஒவ்வொரு நேரத்திலும், அதாவது ஒவ்வொரு மணி நேரத்திலும் வளர்ச்சி நடக்கிறது. உண்மையில் இஸ்ரேலிய படைகள் ரஃபா என்று சொல்லப்பட்ட இடத்தை கைப்பற்றியுள்ளன. உங்களுக்கு நினைவிருக்கலாம், மலையாளத்தில் துல்கர் "ஆல் ஐஸ் டு ரஃபா" என்று சொன்ன ஒரு நிகழ்வு நடந்தது. இப்போது இஸ்ரேல் இந்த ரஃபாவை மீண்டும் கைப்பற்றியுள்ளது. இதில் இரண்டு மூன்று சுவாரஸ்யமான உண்மைகள் உள்ளன. இந்த இஸ்ரேலிய அரசாங்கமும் ஹமாஸும் நடத்திய பணய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் சுமார் 250 பேர் கொண்ட ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் மீண்டும் கைது செய்து ரஃபாவில் வைத்துள்ளது. இதன் அறிக்கை வருவது அங்குள்ள இஸ்ரேலிய வலைப்பதிவர்கள் மூலமாகும். இந்த ரஃபாவை கைப்பற்றிய நேரத்தில் இவர்களும் கைதிகளாக கிடைத்தனர். இதில் பலர் ஹமாஸின் தலைவர்களும் பெரிய பிரச்சனைக்காரர்களும் ஆவர். இதன் பேரில் இவர்களை முன்பே கைது செய்திருந்தனர். இப்போது அவர்களை மீண்டும் கைது செய்துள்ளனர். அவர்களுடன் வந்த பலர் இஸ்ரேலின் இரண்டாவது தாக்குதலில் மாண்டு போனனர். மீண்டும் அவர்கள் ஹமாசுடன் சேர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அந்த குண்டுவீச்சில் பலர் கொல்லப்பட்டனர். அடுத்த சுவாரஸ்யமான உண்மை என்னவென்றால், அங்கு ரெட் கிராஸ் தன்னார்வலர்கள் உள்ளனர். இந்த ஒப்பந்தம் செய்யப்படும் நேரத்தில் ரெட் கிராஸ் தன்னார்வலர்கள்தான் அங்குள்ள பணய கைதிகளை இஸ்ரேலிடம் ஒப்படைக்கிறார்கள் மற்றும் இந்த பாலஸ்தீனியர்களை, அதாவது ஹமாஸின் ஆட்களை மீண்டும் ஹமாஸிடம் ஒப்படைக்கிறார்கள். இது தொடர்பான ஒரு பிரச்சனை ஒரு உலகளாவிய விஷயமாக மாறியுள்ளது. அப்போது அவர்களின் ஒரு வாகனம், ஒரு ஆம்புலன்ஸ் இந்த ரஃபா பகுதிக்கு வரும்போது மூன்று சோதனை முனைகள் இருந்தன அந்த வண்டி வருவதற்கு. முதல் சோதனை முனையில் அவர்கள் நிறுத்தவில்லை, அவர்கள் வேகமாக சென்றனர். இரண்டாவது சோதனை முனையில் மீண்டும் அவர்கள் வேகமாக சென்றனர், நிறுத்தவில்லை. மூன்றாவது சோதனை முனையில் அங்கு சோதனை நடக்கிறது. அந்த சோதனை நடத்துவது அடிப்படையில் இந்த ரோபோ ஆகும். இயந்திர மனிதர்கள் முதலில் போய் சோதனை செய்யும். அதன் பிறகு ஸ்னிப்பர் நாய்களுடன் சென்று அவர்களும் சோதனை செய்யும். அதன் பிறகுதான் இஸ்ரேலிய படைகள் அதன் அருகில் செல்கின்றன. ஏனென்றால் அங்கு பல அனுபவங்கள் ஏற்பட்டுள்ளன. இதேபோல் ஆம்புலன்ஸ் உள்ளே ஐக்கிய நாடுகளின் ஆம்புலன்ஸ், உலக சமையலறை ஆம்புலன்ஸ், இவற்றுக்குள் ஆயுதங்கள் மற்றும் பிறவற்றை உதவுவதற்காக வைக்கப்படுகின்றன. பல முறை இது நடந்துள்ளது. பல இடங்களில் குண்டுவீச்சு நடந்துள்ளது. பலர் கொல்லப்பட்டனர். இந்த ரெட் கிராஸ் தன்னார்வலர்களுக்குள் கூட இந்த ஹமாஸின் ஆட்கள் உள்ளனர். அவர்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு தந்திரோபாயமும் ரெட் கிராஸின் ஆம்புலன்ஸ், ஐக்கிய நாடுகளின் ஆம்புலன்ஸ், மற்ற நாடுகள் கொடுத்துள்ள சர்வதேச தன்னார்வலர்கள் அவற்றின் ஆம்புலன்ஸுகளுக்குள் ஆயுதங்கள் மற்றும் அதேபோல் மக்களை வெளியேற்றுவதற்காக பயன்படுத்தப்படுகின்றன.
மூன்றாவது சோதனை முனையில் இந்த ரோபோ வரும்போது அதை தள்ளிவிட்டு முன்னோக்கி செல்ல இந்த வாகனம் முயற்சித்த போது இஸ்ரேலிய படைகள் சுட்டன. அந்த சுட்டதின் ஒரு பகுதியாக 15 பேர் கொண்ட ரெட் கிராஸ் தன்னார்வலர்கள் கொல்லப்பட்டனர். அறிக்கைகள் வருகின்றன. இஸ்ரேலிய படைகள் இவர்களின் பிணங்களை எடுத்து பார்த்த பிறகு பலரை அடையாளம் கண்டது ரெட் கிராஸ் தன்னார்வலர்கள் என்று. இந்த 15 பேரில் 14 பேர் ஹமாஸின் ஆட்கள். இதுதான் நான் பல முறை சொல்வது, இதற்குள் முழுவதும் ஹமாஸின் ஆட்கள். இவர்கள் ரெட் கிராஸ் தன்னார்வலர்கள் என்று உடை போட்டு நிற்கிறார்கள். இவர்களின் முறை என்று சொல்வது இப்படி ஹமாஸுக்கு உதவுவதாகும். இதன் ஒரு பகுதியாக பெஞ்சமின் நெதன்யாகுவின் பாதுகாப்பு அமைச்சரின் அறிக்கை வந்துள்ளது. அதாவது ரஃபா காலியாக்கப்பட்டு தாக்குதல் நடத்தி கைப்பற்றுவதற்கு முன்பு அங்குள்ள பாதுகாப்பு அமைச்சர் அரபி மற்றும் அங்குள்ள இஸ்ரேலிய மொழியிலும் அரபி மொழியிலும் அங்கு பிரசுரங்கள் விநியோகித்தார். ஹெலிகாப்டரில் அங்கு விலகிச் செல்லுமாறு கூறினார். ஏனென்றால் நான் முன்பே சொன்னது போல் இவர்கள் அனைவரையும் பிலடெல்பியா கால்வாயில் கொண்டு போய் எகிப்துக்கு அனுப்புவதாக இருந்தது. அவர்களிடம் விலகிச் செல்லுமாறு கூறிய பிறகும் விலகிச் செல்லவில்லை. ஏனென்றால் அவர்களின் மீது அழுத்தம் உள்ளது, ஹமாஸின் அழுத்தம். அங்கிருந்து விலகிச் செல்லக்கூடாது. ஏனென்றால் ஹமாஸுக்கு தெரியும் இவர்கள் அனைவரையும் எடுத்து வெளியேற்றப் போகிறார்கள் என்று. இது தொடர்பாகவும் விவாதம் நடக்கிறது. முதல் முறையாக பிரான்சின் ஜனாதிபதி திடீரென தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். புரிந்து கொள்ளுங்கள். ஜனாதிபதி ட்ரம்ப் வந்த பிறகு பிரான்சின் ஜனாதிபதி இமானுவேல் மாக்ரோனுக்கு சர்வதேச குரலில் எந்த எடை போடும் திறனும் இல்லை. ஏனென்றால் முதலாவதாக பெரும்பான்மை இழந்த ஒரு அரசாங்கம். அங்கு யாருக்கும் பெரும்பான்மை இல்லை. யார் ஆள வேண்டும் என்பதே ஒரு முடிவாக இல்லை. இரண்டாவதாக மக்களின் பிரபல்யம் குறைந்த ஒரு ஜனாதிபதி. ஏனென்றால் அங்குள்ள பிரெஞ்சு மக்களுக்கு இந்த மையவாதியான மாக்ரோனின் மீது முன்பு இருந்த நம்பிக்கை இப்போது இல்லை. இவை அனைத்தும் காரணங்களாக கொண்டு முதல் முறையாக பிரெஞ்சு ஜனாதிபதி கூறியவுடனேயே அவரை பிரான்சில் எதிர்க்கிறார்கள். அப்படி ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. பிரெஞ்சு ஜனாதிபதி இந்த அறிக்கை கொடுக்க காரணம், சிரியாவின் புதிதாக வந்த அல் ஷஹ்ரியுடன் அமர்ந்தபடியே இந்த அறிக்கை கொடுக்கிறார். இங்கு கவனிக்க வேண்டியது, இந்த பிரெஞ்சு ஜனாதிபதி சிரியாவுக்காக இஸ்ரேல் அங்கு நடத்திய வன்முறைகளில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, பயந்து. ஏனென்றால் அங்கே ட்ரம்ப் இருக்கிறார். அதாவது இங்கு புரிந்து கொள்ள வேண்டியது, புவியியல் அரசியலுக்குள் ட்ரம்ப் வந்த பிறகு இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு அரபு நாடுகளில் முன்பு இருந்த ஆர்வம் இல்லை. அங்குள்ள பிரச்சனையாகவோ அல்லது அங்குள்ள உள்ளூர் அரசியல்வாதிகளின் மையங்களாகவோ அங்குள்ள அறிஞர்கள் என்று சொல்லப்படும் இடதுசாரி தாராளவாதிகளும் பல்வேறு விதமான அறிக்கைகள் இப்படி வந்து கொண்டிருந்தன.
பிரான்சே இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்குள் சிக்கி நிற்க முடியாமல் போராடும் ஒரு நாடு. அங்கு குத்துவதும் மற்ற நிகழ்வுகளும் தொடர்ந்து நடக்கின்றன. ஏனென்றால் மக்களே இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வெறுக்கின்றனர். இதற்குள் இந்த ஹமாஸை இவற்றை ஆதரிக்கும் விதத்தில் அறிக்கை கொடுத்துவிட்டால் அங்குள்ள மக்கள் ஒன்றாக அந்த ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக மாறிவிடுவார்கள். இதற்குள் பல காரணிகள் உள்ளன. அதனால்தான் ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் அரபு நாடுகளாக இருந்தாலும் மௌனமாக இருக்கின்றன. ஹமாஸுக்காக யாரும் ஒலி எழுப்புவதில்லை. நான் இந்த பல அறிக்கைகளை பல நாடுகளில் எடுத்து பார்க்கும்போது இங்கு இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடர்பாக மிகுந்த மௌனம் காணப்படுகிறது. முன்பு அப்படி இல்லை. எப்போதும் இப்படி அறிக்கைகள் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அது முழுமையாக நின்றுவிட்டது. முதல் முறையாக இந்த அறிக்கை வந்தபோதே பிரான்சின் பிரெஞ்சு சமூக ஊடகங்களில் இந்த இமானுவேல் மாக்ரோனை பிடித்து அலசுகின்றனர். அவரது கட்சியினர், மையவாத கட்சியினர் கூட அவரை எதிர்க்கின்றனர். ஏனென்றால் அனைவருக்கும் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்று சொல்வது ஒரு உலகளாவிய அச்சுறுத்தலாக மாறிவிட்டது. ஏனென்றால் பிரான்ஸ் வந்தபோது இது உண்மையில் ஒரு ஹேண்டிகேப்பட், ஜெர்மனி ஹேண்டிகேப்பட், மற்ற நாடுகள் ஹேண்டிகேப்பட், இந்த நாடுகள் அனைத்தும் இவர்களை எப்படி வெளியேற்றுவது என்ற நிலையில் நிற்கின்றன. அதனுடன் தொடர்புடைய அந்த அறிக்கைக்கு கூட ஒரு மதிப்பு இல்லாமல் போய்விட்டது. இங்குதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இஸ்ரேல் முன்னோக்கி நகர்கிறது. காலியான இடங்களை அவர்கள் மீண்டும் கைப்பற்றியுள்ளனர். அது இனி கான் யூனிஸுக்குள் கைப்பற்றப் போகிறது. அதாவது முழுமையாக ஹமாஸை அங்கிருந்து இறக்கி அழித்து விடுவதே திட்டம். இந்த நேரத்தில் ஹமாஸுக்கு உணவு இல்லை, மருந்து இல்லை, எதுவும் இல்லை, மக்களும் பட்டினியில். இங்குதான் அவர்கள் எதிராக, ஹமாஸுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்களை கொல்ல முயற்சிக்கின்றனர். அங்குள்ள மக்களும் எதிரானார்கள். எல்லாவற்றையும் சேர்த்து வாசிக்கும்போது நாம் புரிந்து கொள்வது, வரப்போகும் நாட்களில் இஸ்ரேல் இதை முழுமையாக கைப்பற்றும். சில நேரங்களில் இதனுடன் hamas என்று சொல்லப்படும் விஷயம் என்றென்றும் இல்லாமல் போகும். அதேபோல் இந்த போலி உடைகளை அணிந்து நடக்கும் ஹமாஸ்காரர்கள், ரெட் கிராஸ், ஐக்கிய நாடுகள், அவர்களும் இதனுடன் இந்த பூமியில் இல்லாமல் போகும்.